You're with G T Holidays. Holidays னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays னாலே அது நம்ம
வழங்க கேட்கலாம். கோகுல்ராஜ் வணக்கம். பாமக நிறுவனர் ராமதாஸை அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை எதனை நோக்கி பயணிக்கிறது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
திண்டிவனம் அடுத்துள்ள தைலாபுரம் பகுதியில் இன்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களது இல்லத்திற்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் நேரில் வந்து, அதாவது அவருடைய அண்ணன் சி வி ராதா அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு அழைப்புதனை பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு நேரில் வந்து அழைப்புதனை வழங்கினார். அதாவது அவரது இல்ல முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் இல்ல திருமண விழாவை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் முக்கிய அரசியல் பிரமுகர்கள் இல்லத்திற்கு சென்று அழைப்புதலை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் இன்று தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.